நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆறுமுதமானதாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. நற்பெரும் தொண்டர் என்று சேக்கிழார் பெருமானால் பரவ பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனார் திருநள்ளாற்றை வணங்கிவிட்டு அந்த தலத்தின் மீது திருப்பதிகம் பாடி பெருமானை துதித்தார். பிறகு அருளினால் தொழுது போய் என்கிறார் சேக்கிழார். இறைவனுடைய அருள் இருப்பதால் தான் மற்ற பதிகளை செல்லக்கூடிய ஒரு பெரும் பேறு கிடைக்கிறது நமக்கெல்லாம். நாம நினைக்கிறோம் ஒரு கோயிலுக்கு போகிறோம் என்ற எண்ணமே வரக்கூடாது. பெருமானுடைய கட்டளை திருவுள்ளம் அப்படி இருந்தால்தான் நாம் அங்கு போக முடியும். அதற்கு நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதைத்தான் இங்கு சேக்கிழார் நினைவுபடுத்துகிறார். அங்கணரை பணிந்தேத்தி அருளினால் தொழுது போய் என்கிறார். சிவபெருமானுடைய திருவுருள் இவர்பால் இருப்பதால் அவருக்கு அந்த பேரு கிட்டியது. திருக்கடவூரை வந்து அடைந்தாராம். திருக்கடவூர் வீரட்டானம் அட்ட வீரட்டானங்களுள் ஒன்று. காலனை கடந்த பெருமான் அங்கு அருள்பாலிக்கின்றான். அதற்கு மிகவும் அண்மையில் உள்ளது திருக்கடவூர் மயானம் என்ற மற்றொரு தலம். இந்த இரண்டு தலை தலங்களையும் மூவர் முதலிகள் பதியங்கள் அருள் செய்திருக்கிறார்கள். மூவர் தேவாரமும் பெற்ற தலங்கள் இரண்டும். ஆகவே இவ்விரண்டையும் ஒரே பாடலில் இணைத்து வழங்குகிறார் சேக்கிழார். திருக்கடவூர் வந்தெய்தி திங்கள் வளர்முடியார் தம் திருமயானமும் பணிந்து பொங்கும் இசைப்பதிகம் மறுவார் கொன்றை எனப் போற்றி என்று அந்த பதிகத்தினுடைய துவக்கத்தையும் இங்கு அருளி செய்திருக்கிறார். திருப்பீரட்டானத்தில் உள்ள பெருமான் மீது பொடியார் மேனி என்று துவங்கக்கூடிய மறுவீர தமிழ் மாலை புனைந்தேத்தி என்று சேக்கிழார் சுவாமிகள் அங்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த இரண்டு பதிகங்களுடைய துவக்கத்தையும் இங்கு சேக்கிழார் மூலமாக நாம் அறிகிறோம். அடியார்களுக்கு வரும் இன்னல்களை எல்லாம் பீடைகளை எல்லாம் அருளக்கூடிய ஒரு ஊர் இது. அடியார்க்கு பீடை தீர அருளுபவர் திருக்கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே என்பது தேவார வாக்கு. அது மாதிரி அந்த தலத்தினுடைய பெருமையை விளக்கும் முகமாக இந்த மருவார் கொன்றை என்ற திருப்பதிகத்தை அருளி செய்கிறார் சுந்தரர். இது காவிரியினுடைய தென்கரை தலம். இந்த கடவூர் மயானத்தின் மீது மருவார் கொன்றை என்ற திருப்பதிகம் பழம்பஞ்சுரம் என்ற ஒரு பண்ணில் அமைந்திருக்கிறது. பெரிய பெருமான் அடிகளே என்று சொன்னபடியால் சுவாமிக்கு பெரிய பெருமான் அடிகள் என்று ஒரு பெயர் உண்டு, பிரம்மபுரீஸ்வரர் என்று ஒரு பெயரும் உண்டு. இந்த பெரிய பெருமான் அடிகளே என்பதை பாடல் தோறும் வைத்து பரவுகிறார் சுந்தரர். மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்து பூத படைசூழ திருமால் பிரமன் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான்கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
ஏ ஏ ஏ. இந்த கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகள் எவ்வாறு எழுந்தருள்கிறார் என்று கேட்டால், முதலில் அவர் எப்படிப்பட்டவர், எவ்வாறு உயர்ந்தவர், எவ்வாறு அனைவராலும் பரவக்கூடியவர் என்பதை எல்லாமும் இந்த பாடலில் ஒரு சேர வைத்திருக்கிறார். திருமால், பிரமன், இந்திரன், பிற தேவர்கள், நாகர்கள், தானவர்கள் இவ்வளவு பேருக்கும் பெருமானி வந்தான் என்று சொன்னவர் அவர் எப்படி எழுந்தருள்கிறார் என்பதையும் அருமையாக இங்கு விளக்குகிறார். கொன்றை சூடியவனாகவும் மதிசூடிய மைந்தனாகவும் மாணிக்க மலை போன்றவனாகவும் விடை மீது ரிஷபத்தின் மீது அம்பிகையோடு மகிழ்ந்து எழுந்தருள்வானான். அவனை சுற்றிலும் யார் வருகிறார்கள்? பூதப்படை. பூதப்படை சூழ இந்த பெருமான் எழுந்தருள்கிறான். இந்த அடியார்களும் தேவர்களும் தொழும் வண்ணம் எழுந்தருள்கிறான். விண்ணோர் தலைவர் புரிநூல் மார்பர் வேத கீதத்தர் கண்ணார் நுதலர் நகு தலையர் கால காலர் கடவூரர் எண்ணார் புறம் மூன்றும் ஏரி செய்த இறைவர் உமை ஓர் ஒரு பாகமும் பெண் ஆண் ஆவர் மயானத்திய பெருமான் அடிகளே. ஏ விண்ணோர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறான். விண்ணூர் கொண்ட மார்பனாகவும் வேதத்தை கீதமாக இசைப்பவனும் நெற்றிக்கண்ணனாகவும் பிரம்ம கபாலத்தை ஏந்தியவனாகவும் காலகாலனாகவும் கடவுர் பெருமானாகவும் முப்புறங்களை எரித்த இறைவனாகவும் உமை ஒரு பாகம் உடையவனாகவும் பெண்ணாகவும் ஆணாகவும் இருக்கிறான் இந்த பெருமான். இத்தனை தகவல்களை இந்த ஒரு பாடல் கொடுத்திருக்கிறது. காயும் புலியின் அதழ் உடையர் கண்டர் எண் தோள் கடவூரர் தாயும் தந்தை பல்லுயிர்க்கும் தாமே ஆய தலைவனார். புலித்தோலை அரை அரைக்கசைத்தவனாக இருக்கக்கூடிய நீலகண்ட பெருமான் வெண்தோள் வீசி நின்று ஆடுபவன். கடவூர் பெருமான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உலகங்களிலும் உள்ள உயிர்கள் அனைத்திற்குமே தாயும் இவனே தந்தையும் இவனே. ஆனால் இவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, தாயும் இல்லை தந்தை இல்லை, தான் தனியன் காணியடி என்கிறார் மாணிக்கவாசகர். அப்படி இருந்தாலும் அவனே அனைத்து உலகிற்கும் தலைவனாகிய ஒப்பற்ற கடவுளாகவும் விளங்குகின்றான். பாயும் விடை ஒன்று அது ஏறி பலி தேர்ந்து உண்ணும் பரமாட்டி பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. இந்த பெருமான் நடனம் செய்யக்கூடிய இடுகாடு மயானம், அவனை சுற்றில் உள்ள பேய்களோ ஓயாமல் ஆடுகின்றன, பாடுகின்றன. பூதப்படைகள் வேறு. இப்படிப்பட்ட ஒரு மயானத்தில் இந்த பெருமான் நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடுகின்றான். அவனே பெரிய பெருமான். இப்படி இருந்தாலும் அனைவருக்கும் பெரிய பெருமான் இவன் ஒருவனே. நரை சேர் மலர் ஐங்கணையானை நயனத்தியால் பொடி செய்த இறையார் ஆவார். எல்லாருக்கும் இல்லை என்னாது அருள் செய்வார்.
மன்மதனை சொல்லும்பொழுது கையில் ஐந்து கணைகளை வைத்திருப்பான். அதனால் அவனுக்கு ஐங்கணையான் என்ற ஒரு பெயர் உண்டு. அவனை நெற்றிக்கண்ணால் பொடியாக ஆக்கினாராம். அந்த விழித்ததிலிருந்து நெற்றி தீ வெளிப்பட்டு அவனை எரித்ததாம். அதனால் அவன் இறையார். ஆகவே அவன் இறைவன், பெரியவன், பெரிய பெருமான். எல்லாருக்கும் இறையார் என்று அப்படியும் கொள்ளலாம். எல்லாருக்கும் இல்லை என்னாது அருள் செய்வார் என்றும் ஒரு, அது இரண்டிற்கும் பொதுவான சொல்லாக வைத்து எண்ணுவதில் சுந்தரருடைய வாக்கு வன்மை நமக்கு வெளிப்படுகிறது. யார் எது கேட்டாலும் இல்லை என்னாது அப்போதே அருள் செய்ய வல்ல வள்ளல். பறையார் முழவும் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடவூர் பிறையார் சடையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே. தொண்டர்கள் இசைக்கருவிகளை எல்லாம் முழக்குகிறார்கள், பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட தொண்டர்கள் பயிலக்கூடிய கடவூர் இதன் அண்மையிலே உள்ள மற்றொரு தலம். பிறை சூடிய இந்த பெருமான் கடவூர் மயானத்திலும் இருக்கிறார். கொத்தார் கொன்றை மதிசூடி கோள் நாகங்கள் பூணாக மத்த யானை உரிபோர்த்து மறுப்பும் மாமைத்தானியார். கொன்றையும் மதியும் சூடியவன் என்பதெல்லாம் வழக்கம் போல் சொல்லிவிட்டு நாகங்களை ஆபரணமாக தரித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். மத்த யானை உரி போர்த்து இதையும் அவர் சொல்லு சொன்ன சொன்னதுதான். ஆமை தாலியார் என்கிறார். முற்றல் ஆமை இளநாகமோடு ஏன முளை கொம்பவை பூண்டு வற்றல் ஓடு கலனா பலி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் என்று பாடிற்று ஞானசம்பந்த குழந்தை. இந்த கூர்ம அவதாரத்தை எடுத்த பொழுது திருமால் இறைவனை வணங்கி இந்த ஆமைக்கு அழகாவதே அந்த ஓடு, அதனை பெருமானுக்கு அர்ப்பணித்தாராம். திருமால் இது போல தன்னிடத்தில் உள்ள உயர்ந்த பொருள்களை எல்லாம் அர்ப்பிப்பது வழக்கம். இந்த ஆமைக்கு அடையாளமாக காணப்படுவதே இந்த ஓடு. வெண்பன்றிக்கு இந்த ஒற்றை கொம்பு, திருமுகத்திற்கு கண்ணே அழகு. அந்த கண்ணையும் எடுத்து சிறுபானுடைய சிவபெருமானுடைய திருவடியில் வைத்து அந்த சக்கரம் வேண்டி பெற்றார் என்பதெல்லாம் புராண வரலாறுகள். அதைத்தான் ஆமை தாலியார் என்கிறார். தாலி என்பது கழுத்தில் விளங்குவது, பொதுவாக பெண்களுக்குத்தான் அதை சொல்வது வழக்கம். இருந்தாலும் இங்கு அதனை ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கக்கூடிய பெருமான் அணியும் போதும் அதே தாலிதான் அது. அதில் ஆமையை கோர்த்து கொண்டு அதை மார்பில் அவை மார்பில் விளங்கதானே அவர் ஆடுகின்றார். அதுபோல பக்தி செய்து பாரிடங்கள் பாடியாட பலி கொள்ளும் பித்தர் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே ஏ ஏ. ஒரு விழா சென்று பலியேற்கக்கூடியது பித்தரா இவர். எவ்வளவு முறைதான் பித்தர் பித்தர் என்று பெருமானை பரவி இருக்கிறாரோ. அவர் தேவாரத்தை படித்து கொண்டே இருக்கும்பொழுது பல முறைகள் இதே வார்த்தை தான். அது அர்ச்சனை. இவர் சொல்வதையெல்லாம் பெருமான் அர்ச்சனையாகவே இந்த இவருடைய பாட்டை ஏற்றுக்கொள்கிறார். அர்ச்சனை பாட்டையாகும். ஆதலின் நம்மை சுற்றமிழ் பாடுகின்றார் தூ மறை பாடும் வாயார் என்று முன்னரே பார்த்தோம். துணிவார் கேடும் கோவணமும் துதைந்து சுடலை பொடி அணிந்து பணிமேலிட்ட பாசுபதர் பஞ்சவடி மார்பினர் கடவூர் திணிவார் குழையார் புறமூன்றும் தீவாய்ப்படுத்த சேவகனார் பிணிவார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. இதுவும் பெருமானுடைய திருவுருவ வர்ணனையாகத்தான் வருகிறது. அகத்தியர் தேவார திரட்டில் இந்த பதிவும் உண்டு. இதெல்லாம் நித்தியபாராயணம் செய்யணும். அதில் ஒரு இருபத்தைந்து பதியங்கள் இருக்கின்றன. அதுபோல அகத்தியர் தேவார திரட்டில் அதையாவது நித்தியபாராயணம் செய்வோமே என்ற எண்ணம் வர வேண்டும்.
அதுபோல கீழும் கோவணமும் சுடலி பொடிநீர் அணிந்து பாசுபத வேடம் தாங்கி பஞ்சவடி மார்பிலே இவ்வளவும் திருவுருவத்தில் என்னெல்லாம் இருக்கிறது என்பதை சொல்ல வந்ததினால் அவருடைய சிவபெருமானுடைய திருவுருவமாக இந்த பதிகத்தையே பாராயணம் செய்யும் பொழுது அவனுடைய திருவுருவத்தை நாம் தியானிக்கிறோம். பிணித்த சடையை உடையவன். காரார் கடலின் நஞ்சு உண்ட கண்டர் கடவூர் உறைவாணர் தேரார் அரக்கன் போய் விழுந்து சிதைய கடவூர் உறைவாணர் தேரார் அரக்கன் போய் விழுந்து சிதையற சிதைந்து போய்விட்டான். மீண்டும் அவனை எழுப்பித்து உயிர்ப்பித்தார் பெருமான். விரலால் ஊன்றினார் ஊர்தானாவது உலகு ஏழும் உடையார்க்கு ஒற்றியூர் ஆரூர். எல்லா உலகமும் அவருடையதுதான். இதில் ஒற்றியூரும் ஆரூரும் மிகவும் பிரியமாக அவன் வீற்றிருக்கக்கூடிய பதிகள் என கொள்ளலாம். பேராயிரவர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. ஆயிரம் பேர்களை உடையவர். வாடாமுலையாள் தன்னோடும் தலத்து அம்பிகையினுடைய பெயர். மகிழ்ந்து கானில் வேடுவனாய் கோடார் கேழல் பின் சென்று குறுகி விஜயன் தவம் அழித்து நாடாவண்ணம் செருச்செய்து ஆவ நாழி நிலை அருள் செய்பிடார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. அர்ஜுனனுக்காக வேடனாக சென்று பன்றிப்பின் சென்ற அந்த புராணத்தை இந்த பாடல் விவரிக்கிறது. வேழம் உரிப்பர் மழுவாளர் வேள்வி அழிப்பர் சிரமறுப்பர் ஆழி அழிப்பர் அரிதனக்கு ஆனஞ்சுகப்பர் அறமுறைப்பர் ஏழை தலைவர் கடவூரில் இறைவர் சிறுமான் மறிக்கையர் பேழை சடையர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. ஏ இதில் மீண்டும் அவருடைய வீரச் செயல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக சொல்லிவிட்டு அவருடைய திருவுருவத்தையும் வர்ணித்தார். மாடம் மல்கு கடவூரில் மறையோர் ஏற்றும் மயானத்து பீடை தீர அடியாருக்கு அருளும் பெருமான். நம்முடைய பீடைகளெல்லாம் தீர்த்து அருளக்கூடிய பெருமான், சார்ந்தாரை காத்து அருளும் பெருமான். அவருடைய பெருமைகளை எல்லாம் ஒன்றொன்றாக சொல்லியிருக்கிறார் அல்லவா? அந்த பெருமானுடைய அடிகள் சீர், சீர் என்றால் பெருமை. நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நற்றமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே. ஆரூர் நம்பியவர்கள் சொன்ன இந்த நற்றமிழ்களை நாமும் பாடினால் நம்முடைய பாவவினைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்பது வெளிப்படை. இதுதான் இந்த பதிகத்தினுடைய நிறைவு பாடல் குறிப்பிடுகின்றது. நாம் சேக்கிழார் வாயிலாக முன்பு பார்த்தது கடவூர் மயானத்தை வணங்கிவிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கடவூரை வணங்கி பொடியார் மேனியன் என்று துவங்கக்கூடிய பதியத்தை பாடி அருளினார் என்று பார்த்தோம். அது நட்டராகத்தில் அமைந்துள்ளது. சுவாமி அமிர்தகடேஸ்வரர் அபிராமி. பொடியார் மேனியனே புரிநூல் ஒரு பால் பொருந்த படியார் மூவிலை வேல் வளரங்கையும் மங்கையோடும் கடியார் கொன்றையனே கடவூர்தனுள் வீரட்டத்தம் அடிகள் என்னமுதே எனக்கு ஆர்துணை நீ அல்லதே. நமக்கெல்லாம் துணை இறைவனை தவிர யாரும் இல்லை. அவர் தனக்கு சொல்லி சொல்வது போல் நமக்கு சேர்த்து சொல்லியிருக்கிறார். இந்த பொடி பொடி அணிந்த மேனியனாக விளங்கக்கூடிய புரிநூல் விளங்கக்கூடிய மார்பனாகிய சிவபெருமான் மங்கையோடு அந்த உமாதேவியோடு உடன் வருகிறான். கொன்றை அணிந்தவனாக அந்த பெருமான் நமக்கு காட்சியளிக்கிறான். இந்த பெருமானை அமுதே என்று கூப்பிடுகிறார். சுவாமிக்கு இன்றும் அமிர்தகடேஸ்வரர் என்றுதான் பெயர். எனக்கு உன்னை தவிர யார் துணை என்று கேட்கிறார்.
பிறையாரும் சடையாய் பிரமன் தலையில் பலிகொள் மறையார் வானவனே மறையின் பொருளானவனே ஏ கரையாரும் மிடற்றாய் கடவூர்தனுள் வீரட்டத்தையும் இறைவா என் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்லதே ஏ. என்னுடைய இறைவா, என்னுடைய அமுதே, எனக்கு யார் துணை உன்னை விட்டார் என்று கேட்கிறார். அன்று ஆலின் நிழற்கீழ் அறம் நால்வர்க்கு அருள் புரிந்து கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு, உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு என்று அப்படி சேர்த்து வேண்டுமானால் அதுவும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. மறையோனுக்கு உயிர் கொடுத்தாய் கொன்றாய் காலன் உயிர் என்று இருவிதமாகவும் சொன்னால் அந்த உயிர் என்பதை நடுவா மையப்பொருளாக வைத்து இரு புராணங்களையும் நாம் நினைத்து பார்க்க ஏதுவாக இருக்கிறது. மான் கன்றாரும் கரவா கடவூர் திருவிரட்டத்துள் என் தாதை பெருமான் எனக்கு ஆர் துணை நீ அல்லதே. போராரும் கரியின் உரிபோர்த்து பொன்மேனியின் மேல் வாராரும் முலையாள் உருவாகும் வீழ்ந்தவனே காராரும் மிடற்றாய் கடவூர்தனுள் வீரட்டானத்து ஆராயன் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்லதே. ஏ. மையார் கண்டத்தினாய் மதமா உரி போர்த்தவனே பொய்யாது என் உயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியாய் கையார் ஆடரவா கடவூர்தனுள் வீரட்டத்து எம்மையா என் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்லதே. மண்ணீர் தீவழி கால் வரு பூதங்களாகி மற்றும் பண்ணோடு ஆணலியாய் பிறவா உருவானவனே கண்ணாருண் மணியே கடவூர் தன்னுள் வீரட்டத்து எம் அண்ணா என் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்லதே. எரியார் புன் சடை மேல் இள நாகமணிந்தவனே நரியாரும் சுடலை நகு வெண்தலை கொண்டவனே கரியாரீர் உரியாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்து எம் அறியாய் என் அமுதே எனக்கு ஆர் துணை நீ அல்லதே. வேறா உன்னடியேன் விளங்கும் குழைக்காது உடையாய் தேரேன் உன்னை எல்லால் சிவனே என் செழுஞ்சுடரே காரார் வெண்மறுப்பா கடவூர் திருவரட்டத்துள் ஆரார் செஞ்சடையாய் எனக்கு ஆர் துணை நீ அல்லதே. அயனோடு அன்று அறியும் முடியும் அறியும் அடியும் முடி காண்பரிய பயனே.
எம்பரனே பரமாய பரஞ்சுடரே கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் அயனே என் அமுதே எனக்கு ஆதுணை அல்லதே. காராரும் பொழில் சூழ் கடவூர் திருவீரட்டத்துள் ஏறாரும் இறையை துணையாயெழில் நாவலர்கோன் ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்து இருப்பாரே. நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்று நூலாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரிசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.